அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
சிக்கன் சொதி செய்ய போகிறோம். குக்கர் அடுப்பில் வச்சு சூடானது தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பிறகு பட்டை ரெண்டு, ஏலக்காய் மூணு, கிராம்பு ஒரு நாலு துண்டு, நீல வாக்கில் நறுக்கி வச்சிருக்கிற பெரிய வெங்காயம் ரெண்டு சேர்த்துக்கோங்க. பிறகு காரத்திற்கேற்ப பச்சை மிளகாய், நறுக்கி வச்சிருக்கிற தக்காளி பழம் ரெண்டு, இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு கேரட் பாதியை கட் பண்ணி வச்சிருக்கேன். பீன்ஸ் ஒரு ஆறு பீன்ஸ் நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்க சிக்கனை இதோட சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்குங்க. ஒரு மூணு டம்ளர் தண்ணி சேர்த்து குக்கரை மூடி விசில் போட்டு ஒரு ரெண்டு விசில் வேக விடுங்க. வெந்ததும் டென் மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணுங்க. நல்லா வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜ்ல கெட்டியா தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கேன், அதை இதோட சேர்த்து மிளகுத்தூள் அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்து கருவேப்பிலை கொத்தமல்லி இலைகளை போட்டு சிம்ல வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. நமக்கு சிக்கன் சொதி ரெடி ஆயிருச்சு.
என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.